தமிழே போற்றி. சீமான் தம்பி சாட்டை துரைமுருகன்
நீதிடா, நியாயம்டா, நேர்மைடா.
மண்டியிடாத மானம், வீழ்ந்து விடாத வீரம்
நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா மர தமிழே.
அப்படின்னு பேசுகிற நம்ம சாட்டை துரைமுருகன் வந்து மதுரை ஹைகோர்ட்டில், ஐயா மன்னிச்சிருங்க, இனிமேல் நான் பேச மாட்டேன், இனிமேல் யாரையாவது அவதூறா பற்றி பேசினேன்னா என்னை செருப்பு கழட்டி அடிங்கன்ட்டாங்க. அதுக்கு அவர் நீதிபதி சொல்லியிருக்காரு, போன தடவை அதை தாண்டா சொன்னேன், மறுபடியும் அதே டைலாக்கை சொன்னேன், ஐயா இல்லை இல்லை
டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்துறா. டேய் இந்திரா, ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத, ஓடாத, டீசெண்டா போ.
அதை விடுங்க, இது வந்து நான் மன்னிச்சுக்கோங்க, சத்தியமா எங்க அம்மா மேல சத்தியமா இனிமேல் யாரை பத்தியும் அவதூறா பேச மாட்டேன், சர்ச்சைக்குரிய வகையில பேச மாட்டேன், இது பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி காலை விழுந்துட்டான். அது நீதிபதி சொல்லிட்டாரு, உனக்கு யூடியூப்புக்கு வருமானத்துக்காக எனத்தையாவது பேசி இன்னொருத்தோட வந்த பின்னாடி மிளகாய தடவி வருவோம் அப்படின்னு சொல்லி மாத்திட்டாருங்க. இப்போ வந்து எதுக்கு நான் இந்த மேட்டரை சொல்றேன்னு சொல்லுங்க, இவன் மன்னிப்பு கட்டுறது ஒன்றும் தப்பு இல்லை, எல்லாரும் அதே நீதிமன்றத்தில் போய் ஆமா நான் அப்படித்தான் செஞ்சேன் என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்க முடியாது, கேட்டால் உள்ளே வச்சுருவாங்க. இப்போ சவுக்கு சங்கர் கூட ஏற்கனவே ஒரு தடவை அப்படி கேட்டு 6 மாதம் உள்ளே வச்சு விட்டாங்க. அடுத்து உச்ச நீதிமன்றம் போய் மறுபடியும் அங்கே கெஞ்சி கேதறிதே வந்தாருங்க. இதே கல யதார்த்தம், இது எல்லாருக்கும் நடக்கும். ஒரு இது ஏதாவது நம்மளை அறியாமல் பேசிடுவான், இல்லைன்னா ஒரு தப்பு பண்ணாமல் தண்டனை வாங்கிடுவான், எதையாவது ஒரு பிரச்சனை இல்லை வந்து காம்ப்ரமைஸுங்கிறது எல்லா பக்கமும் இருக்கும், அதை மாற்றுக்கிறதே இல்லை. எதுக்காக இதை பேசுனேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெண்ணையை இருக்கார்ல, இந்த சாட்டை துரைமுருகன் சொல்லி சாவர்கர் மன்னிப்பு கேட்டார், சூவ நக்குனாரு சாவர்கர் அப்படி இப்படின்னு போச்சு. அப்பனா நீ எங்கடா கேட்ட, நீ ஒக்கா மக்கா உனைய அதிகபட்சம் 15னா ஏற்கனவே ஒரு 6 மாதம் இருந்திருக்கேன்னு வச்சுக்க, 6 மாதம் வழக்கு வந்ததுக்கு இப்போ அமைதியான 6 மாதம் அம்மையை பொத்திக்கிட்டு இருப்ப, அடுத்து திரும்ப என்னத்தையாவது பேசுவ. இப்போ நீ எங்கேயோ பேசுனதுக்குலாம் வழக்கு போடுறாங்க. நான் 15னா உள்ள ஒரு இந்த இப்போ நீ பேசுனதுக்கு 15 நாள் உள்ள வைப்பாங்கன்னு வச்சுங்க. இந்த வந்து அந்த 15 நாளைக்காக காலில் விழுந்து மட்டி ஓட்டு மண்டி ஓட்டு மன்னிப்பு கேட்டேல, இனிமேல் அப்படி பேசவே மாட்டேன் எஜமா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு நீதிபதியை பார்த்து கதற நீயே சாவர்கரை பேசலாமா? சாவர்கருக்கு வாழ்நாள் சிறை ஓட்டுட்டியா? அது அந்த மாதிரில உனக்கு வந்து ஒக்காமக்க உன் பொண்டாட்டி வந்து பார்க்க வரும், உன் புள்ள பார்க்க வரும், உன் கட்சிக்காரன் பார்க்க வருவியான், எல்லாம் வருவியான். சாவர்கருக்கு அப்படியா? சங்க எங்கடா அந்தமான் தீவுல ஓட்டா இருக்க, யார்கிட்டையும் போட்டு இல்லை, வசதி இல்லை, எதுவும் கிடையாது. இப்போ இங்கிலாந்துக்காரன் மட்டும்தான் அங்கே இருப்பான். அங்கே ஓட்டு அவருக்கு அதான் கசை அடிக்கணும், வந்து இது பண்ணணும், என்ன வந்து செக்கு இழுக்கணும், என்னென்ன வேலை கூட சாக்கை கொடுத்துருந்தாடா, சட்டோட சாக்கை தச்சு ஓட்டுருந்தாங்க. செயின் அப்போ 6 கிலோவுக்கு செயின், கையும் காலும் கழுத்துல எல்லாத்துலையும். நீ என்னன்னா உனக்கு சொகுசு வாழ்க்கை சொல்கிற 3 லட்ச ரூபாய்க்கு நான் சாப்பிட்டேங்கிற, போன உடனே நான் குண்டாசில் போனப்ப 3 லட்ச ரூபாய்க்கு சாப்பிட்டேன், அதுலேயும் ஸ்பெஷல் பொங்கலே உனக்கு நல்லா இல்லைன்னு இருக்க. அங்கே கஞ்சி ஊற்றுவான்டா, கஞ்சி.
அவர் வந்து வந்து நான் இனிமேல் செய்ய மாட்டேன், ஆமா வந்து இந்த இந்த மேல தவறான குற்றச்சாட்டு அப்படின்னு எழுதுனதை மன்னிப்பு கடிதம் எழுதிட்டாரு, மன்னிப்பு கடிதம் எழுதிட்டாருன்னு பரப்புறாங்க சில்லற பயல்க. இது எழுதாத அரசியல்வாதி எவனும் இருக்க முடியாது. எல்லா அரசியல்வாதியும் கேட்டதே ஆகணும், அப்படித்தான் நான் பேசுவேன் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்ப அண்ணாமலை பேசிக்கிட்டு இருக்காரு, வழக்கு போடு, நான் நீதிமன்றத்தில் சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா வழக்கு மாறினா அண்ணாமலையும் காம்ப்ரமைஸ் பண்ணுவார். இது வந்து சட்டத்திற்கு உட்பட்டு நடக்கிறது. ஏன்னா இதுல போயிட்டு வந்து பெரிய இது எனக்கா வந்து மன்னிப்பு கேட்டாரு, மண்டி ஓட்டாரு அப்படிலாம் பேசக்கூடாது. இப்படி பார்த்தா சீமான் ஓராயிரம் தடவை மன்னிப்பு கேட்டிருக்காரு, ஓராயிரம் தடவை வந்து சூவை நக்கியிருக்காருன்னு சொல்லலாம் சீமான் அண்ணன். அப்படி பேசலாமா? இதுவும் சட்டத்திற்கு உட்பட்டு மன்னிப்பு கேட்குறாங்க, வருத்தம் தெரிவிக்கிறாங்க, காம்ப்ரமைஸ் ஆகிக்கிறாங்க. இதுல என்ன தப்பா கண்டுபிடிச்சாங்க? இது எவன் இப்படி பேசுறானோ அவன் பூரா மன்னிப்பு கேட்பான், மன்னிப்பு கேட்குற சூழல் வரும். ஏன் ராகுல் காந்தி பேசினாரு, ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்டாப்ல இல்ல, 2 வழக்குல மன்னிப்பு கேட்டிருக்காரு. அடுத்து வந்து இப்போ வந்து மறுபடியும் கேட்க போறாப்ல, இன்னும் அடுத்த வழக்கு போட்டாருங்க, அதுக்கு மன்னிப்பு கேட்பாப்ல. இப்படி எல்லா வாழ்க்கையும் நடக்குங்க. எல்லா வாழ்க்கையும் பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சண்டை ஓட்டுறோம் கோவத்தில் ஸ்டேஷனில் உட்கார வைப்பாங்க. உட்கார வச்சு 2 பேத்துக்கும் பேசுவாங்க, வந்து மணி வேணும் கையை கொடு, நீ கையை கொடுன்னு சொல்லி பள்ளிக்கூடத்தில் படிக்கணும். 3வது படிக்கிறப்ப ஆரம்பிக்கிறது இந்த காம்ப்ரமைஸ். டீச்சர் சொல்லுவாங்க, அப்பா அம்மா சொல்லுவாங்க, போலீஸ் சொல்லுவாங்க, நீதிபதி சொல்லுவாங்க. இது வாழ்க்கையில் நடந்துக்கிட்டே இருக்கும், மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருப்பான். அப்படி புனிதமாலாம் நம்ம நொட்ட முடியாது, வாழ முடியாது. அதே யதார்த்த உண்மை, அதை புரிஞ்சுக்கோங்க. அத்தனைக்கு வந்து சாவர்கர் தப்பும் பண்ணலடா பேப்பல்களா, சாவர்கர் தப்பு பண்ண நாட்டுக்காக ஜெயிலுக்கு போனாரு. அங்கே இருந்து சும்மா இருக்க முடியலையே, சும்மா நம்ம எதுக்கு இங்க வந்து ஜெயிலில் அடைக்கணும், திரும்ப வந்து நாட்டுக்கு ஏதாவது செய்யணும் வந்தாரா? அப்படி வந்து கேட்டு வந்தார்ல, மன்னிப்பு கேட்டு வெளியே வந்தார்ல, என்ன செஞ்சாரு? வந்து பட்டியலின மக்களுக்காக கோயில் கட்டினாரு, பட்டியலின மக்களுக்காக ஹோட்டல் நடத்தினாரு, பட்டியல மக்களை பூசாரியா மாத்தினாரு, பட்டியல மக்களை சமையல் மாஸ்டரா மாத்தினாரு. அப்பெல்லாம் சமைச்சா வந்து பட்டியலின சகோதரர் சமைச்சா சாப்பிட மாட்டாங்க. அவர் ஹோட்டலில் தொடங்கி அவங்களே சமையல் மாஸ்டரா போட்டாரு. இவன் சாப்பிட்டாத்தே நீ சாப்பிடணும், உங்க சமைக்கிறதே நீ சாப்பிடுன்னு சொன்னாரு. இவன் வந்து பட்டியலின சகோதரன் வந்து தீபாரணை காட்டினாத்தே நீ தொட்டு கும்பிடுன்னு வச்சாரு. இந்த மாதிரிலாம் மாத்தினாரு. ஆனால் இவங்க தற்கொலை பயலுக, ஜாதி வாத்தி சீட்டு கொடுக்குறவங்க, ஜாதி வாத்தி ஓட்டு கேட்குறவங்க, இவங்க வந்து சாவர்கரை பேசுறாங்க. சட்டை இனிமேலாக திருந்திக்க, இன்னும் நீங்க கேவலப்படுவ, இன்னும் அசிங்கப்படுவ, உனக்கு எல்லாம் நடக்கும். தமிழை போட்டி.